விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது எஸ்ஐஆர் என சொல்லப்படுகின்ற சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக உங்களுக்கு படிவங்களை கொடுத்திருப்பார்கள். வாக்காளர்களாக இருக்கிறவர்களும் சரி, அதில் இல்லாதவர்களும் சரி, அனைவருமே அந்த படிவங்களை பூர்த்தி செய்து தர வேண்டும். உங்கள் புகைப்படம் அச்சிடப்பட்ட படிவம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதிலே இப்பொழுது இருக்கிற வாக்காளர் அடையாள அட்டை எண், உங்களுடைய தந்தை பெயர், தாய் பெயர் அல்லது கணவர் மனைவி பெயர் இவற்றை குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் எந்த தொகுதியிலே எந்த பாகம் எந்த வரிசை எண்ணிலே இடம்பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் குறிப்பிட வேண்டும். அந்த விவரங்கள் voters dot E C I dot G O V dot I N என்ற இணையதள முகவரியிலே போய் பார்த்தால் அங்கே தமிழ்நாடு என்கிற மாநிலத்தை தேர்வு செய்து அதிலே விழுப்புரம் மாவட்டத்திலே எந்த தொகுதியிலே நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டிலே வாக்களித்தீர்களோ அதை தெரிவு செய்து அங்கே உங்கள் பெயரை முதல்ல ஆங்கிலத்திலே நீங்கள் பூர்த்தி செய்தால் அது தமிழிலே மாறும். அதுபோல் உங்கள் தந்தை பெயரையோ கணவர் பெயரையோ மனைவி பெயரையோ அல்லது தாயார் பெயரையோ குறிப்பிட வேண்டும், அதுவும் தமிழிலே மாறும். அதற்கு பிறகு அங்கே கொடுக்கப்பட்டிருக்க அந்த கேப்சா வெரிஃபிகேஷன் கோட் அதை நீங்கள் ஃபில்லப் பண்ண வேண்டும். அதுக்கு பிறகு சப்மிட் என்ற இடத்திலே அழுத்தினீர்கள் என்றால் உங்களுடைய பெயர் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலே எங்கே இடம்பெற்றிருக்கிறது என்பதை காட்டும். சிலருடைய பெயர் ஒரே பெயராக, உதா உதாரணத்துக்கு சுப்பிரமணியன் என்கிற பெயர் பரவலாக பலருக்கும் இருக்கிற பெயர் என்பதால் பல இடங்களிலே அது இடம்பெற்றிருக்கும். அதிலே வியூ என்கிற பகுதி கடைசியிலே இருக்கும். அதை நீங்கள் போய் அழுத்தி பார்த்தால் உங்களுடைய வாக்காளர் அந்த வாக்குச்சாவடி பெயர் அதிலே இருக்கும். நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டிலே எந்த வாக்குச்சாவடியிலே வாக்கு செலுத்தினீர்களோ அந்த பெயர் இருந்தால்தான் அது உங்களுடைய பெயர் என்று உறுதிப்படும். எனவே இதை நீங்கள் சரிபார்த்து அந்த பாகம் எண், வரிசை எண் ஆகியவற்றை இதில் குறிப்பிட வேண்டும். உங்களுடைய அந்த பாகம் எண் வரிசை எண்ணையே உங்களுடைய பிள்ளைகளுக்கும் புதிதாக வாக்காளர்களாக ஆகியிருக்கிறவர்களுக்கும் நீங்கள் தெரிவிக்க வேண்டியிருக்கும். எனவே அதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் பூர்த்தி செய்வதற்கு ஒரு ஒரு மணி நேரத்திலிருந்து ரெண்டு மணி நேரம் வரை கூட ஆகலாம். எனவே இதை கண்டறிவதற்கு இணைய வசதி இருக்கிறவர்கள் தங்கள் வீடுகளிலே அதை செய்து கொள்ளலாம். தொலைபேசி வசதி இருந்தாலும் உங்களுடைய மொபைலிலும் அதிலே நீங்கள் பார்த்து இதை கண்டறியலாம். அப்படி பார்க்க முடியாதவர்கள் உங்களிடம் அந்த படிவங்களை சேகரிப்பதற்கு வருகிற அதிகாரியிடத்தில் சொன்னால் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். அது முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட அந்த படிவத்தை கொடுத்தால்தான் உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும். அப்படி இடம்பெறாவிட்டால் நீங்கள் வாக்காளர்களாகவே இருக்க முடியாது. எனவே இந்த நடவடிக்கையை நீங்கள் எல்லாம் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாவிட்டால் என்ன, நம்ம ஓட்டு மட்டும்தானே போகும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த வாக்காளர் பட்டியலே உங்கள் பெயர் இடம்பெறாமல் போனால் பிறகு நீங்கள் குடிமகன் என்பதையே ஆவணங்கள் கொடுத்து நிரூபித்துத்தான் அதற்கு பிறகு நீங்கள் சிட்டிசனாக, குடிமகனாக இருக்க முடியும். குடிமகன் என்கிறதை நீங்கள் உறுதிப்படுத்தவில்லை என்றால் உங்களுக்கு கிடைக்கிற எந்த வசதியும் அதற்கு பிறகு கிடைக்காது. ரேஷனோ அல்லது உங்கள் பெயர் பிள்ளைகளுக்கான இடஒதுக்கீடோ படிப்பு வசதியோ எதுவுமே அதற்கு பிறகு நீங்கள் பெற முடியாது. இந்த நாட்டின் குடிமகன் இல்லை என்று ஆகிவிடும். எனவே இந்த நடவடிக்கையை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.